Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம்.
தோழர் வணக்கம்.
அம்மாவின் வழியில் இடைத்தேர்தலை தள்ளி போடுறாங்க. கொடநாடு வழக்கு அப்படிங்கிற விஷயம் ரொம்ப நாளாக அப்படியே விட்டு இப்போ எல்லாரும் மறந்துட்டாங்க, இப்போ யாரும் பேசுறது இல்லை. sasikala இப்போ பேசியிருக்கிறாங்க கொடநாடு வழக்கு, அதை திமுகவை திட்டுற மாதிரி பேசியிருக்காங்க.
திட்டுற மாதிரி இல்லை, டைரக்டாவே கேள்வி கேட்குறாங்க.
ஆவா
என்னப்பா நடக்குது உங்க ரெண்டு பேருக்குள்ள? நீங்க நீங்க திட்டுற மாதிரி திட்டுறீங்க, அவர் கத்துற மாதிரி கத்துறாரு, நடவடிக்கை எங்க? அம்மையார் jayalalithaல உண்மையை கொண்டு வரேன்னு சொன்னீங்க, சரி ரைட்டு, அது எடுத்துட்டு வரல. செத்து போனாங்களே அங்க காவலர்கள், ஒரு குடும்பமே சின்ன பின்னமாச்சே.
வாட்ச்மேனா வாட்ச்மேன் ஒருத்தர் இருந்தார்,
ஆமா, ச ச இது வாட்ச்மேன் ஒருத்தர் பகதூர்னு நினைக்கிறேன், அவர் ஒருத்தர் இறந்து போனாரு.
பகதூர்.
அதுக்கப்புறம் ஆமா, நம்ம பத்திரிகையாளர்களுக்கே மறக்கிற அளவுக்கு இருக்கு நடவடிக்கை.
அந்த பேர்லாம் இப்போ மறந்து போச்சுங்க நமக்கு. ஆமா, அந்த அளவுக்கு கொடநாடு கேஸ் இதாயிடுச்சு.
ஆமா, ஆனா அவங்களுக்கு அவங்களோட இடம் தானே அது, தெரிஞ்சது தானே.
ம் ம்
கரெக்டான நேரத்துல கரெக்டாக அதை ஞாபகப்படுத்தியிருக்கிறாங்க.
ம்
மற்றதெல்லாம் ஒட்டு கேட்கறது, விட்டு கேட்கறது, பார்க்கறது, அந்த வேலையெல்லாம் உண்டு. அது கொஞ்சம் நடவடிக்கை. ஏன்னா சி அவ யாரு குற்றவாளி நமக்கு தெரியாது. ஆனா செத்தது உண்மை.
ஆமா.
ஒரு குழந்தை, ஒரு குடும்பமே அனாதையாச்சு கார் ஆக்சிடென்ட்ல. அது நேச்சுரலாக நடந்த ஆக்சிடென்டா இல்லை அந்த ஆக்சிடென்ட்டுக்கு முன்னாடி யாருன்னா காரணம், அதெல்லாம் இருக்குல்ல. அதெல்லாம் அவங்க sasikala அவர்கள் கேட்கறது எந்த விதமான தப்பு கிடையாது. ஏன்னா அவங்க வீட்டில் நடந்த கொலை, அவங்க கட்சி சம்மந்தப்பட்ட கொலை, அவ இப்போ கரடி பொம்மைக்கு கண்ணாடி பொம்மைக்கெல்லாம் யாருன்னா இவ்வளோ அளவுக்கு பண்ணுவாங்களான்றதெல்லாம் இருக்கு. இப்போ sasikala அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த இன்ட்ரெஸ்ட், அதனுடைய அந்த உண்மை, அதாவது பாருங்க, sasikala அவர்கள் உண்மை வெளியில வரணும்னு கோரிக்கை வைக்கிறாங்க. இது எப்படி பாக்குறது?
ம் ம்
ஸ்டாலின் அவர்கள் கம்முன்னு இருக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை பத்தி பேசுறதே இல்லை,
இல்ல, இதுல பொலிட்டிக்கல் கெயின் டைரக்டா ஸ்டாலினுக்கு தான். ஸ்டாலின் தான் அதை அதிகம் எடுக்கணும் அப்படிங்கிறத sasikala இப்ப பேசுறாங்க.
sasikala சொல்றாங்க. அப்போ அது வந்து இது ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு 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 என்ன சொல்றது, இது இந்த அரசியல் எப்படி சொல்றது?
ம் ம்
அதனால இது வந்து அது கண்டிப்பா இப்போ காவல்துறை நம்ம சம்பளத்துல தான் இப்போ இது பண்ணுது. எல்லா கொலை கேஸும் உண்மையை கொண்டு வரணும், இல்லை அது ஒரு ஒரு ரிசல்ட் வரணும். எங்க ரிசல்ட் இல்லை, அதான் அவங்க கேட்குறாங்க.
ம்
sasikala அவர்கள் வைக்கிறது அது நியாயமான கோரிக்கை.
ம்
என்னோட இடத்துல எனக்கு வேண்டப்பட்டவங்க செத்து போயிருக்கிறாங்க, அவங்களுக்குலாம் அவங்களோட கொலையில வந்து மர்மம் இருக்கு, அவங்களாம் மாச சம்பளம் வேலை செஞ்சாங்க. அவங்க இடத்துல வந்து யோசிச்சு பாருங்களேன், உயிர் என்ன மூணு வேளை வயிற்று பழப்புக்கும் தலைக்கு மேல ஒரு கூரையும் அது அது தெரியாது.
பாவம். இந்த அரசியல் அதிகார சண்டைகள்லாம் அவங்களுக்கு தெரியாது. ரொம்ப எளிய மக்கள்,
என்ன நினைப்பாங்க, பணக்காரவங்களோட எஸ்டேட்டு, வேலை செஞ்சா சம்பளம் கரெக்டா டைமுக்கு கொடுப்பாங்க, சொந்த ஊருக்கு போயிட்டு வயசான காலத்துல ஒரு கால் கிரவுண்டோ அரை கிரவுண்டோ வாங்கி கூரை வீட்டு போட்டு நிம்மதியா தூங்கலாம்னு நினைச்சு வேலைக்கு வந்தா மொழி தெரியாம இனம் தெரியாத இடத்துக்கு சாவடிச்சு போட்டு போயிடுங்களா?
அவ்வளவுதான் பாவம்.
யாரோ அது ஏதோ ஒரு கொலைகாரன்.
இல்ல, அது கொடுமை தான். ஆனா அதை கூட sasikala வந்து சசிகலாவுமே லேட்டு தானே. இதுல வந்து அவங்களும் ஸ்டடியா இல்லையே. அவங்க வந்ததுக்கு
இல்ல இல்ல அவங்க ஃபர்ஸ்ட் இல்ல இல்ல அவங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து அந்த விஷயத்தை கோரிக்கை வைத்துட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து காவல்துறை வந்து விசாரிச்சா நீங்க வந்து ஆதரவு கொடுப்பீங்களா என்னன்னா, நான் கண்டிப்பா கொடுப்பேன்னு சொல்லிட்டு டி நகர்ல போயிட்டு அவங்க வீட்டுல எல்லாம் போய் விசாரணை பண்ணும்போது ஒரு நாள் ரெண்டு நாள் ஏதோ ஆச்சு, ஒரு ஜேசி லெவல்ல எல்லாம் கூட போய் பேசினாங்க.
ம்
சுதாகர் நினைக்கிறேன் அவர் பேர், நல்லா போயெல்லாம் விசாரிச்சாங்க.
ம் ம் ம்
அதோட சரி,
ம்
அப்போ நான் என்ன பார்க்குறேன்னா, இப்போ பிஜேபியை நம்ம சொல்கிறோம், அவங்களுக்கு வேணுன்ற கேஸை தான் விசாரிக்கிறாங்க, மற்ற கேஸை விசாரிக்கிறது இல்லைன்னு.
ம்
அப்போ அதே பொருள் அதே வாதம் இந்த கேஸுக்கும் பொருந்துமா? தமிழக காவல்துறை ஏன் கொடநாட்டில் இன்னும் அடுத்த கட்ட நகர்வுகள் போல?
ம்
நீதிமன்றம் முடிவு பண்ணிட்டோம், இந்த வழக்கு ரத்து, இல்லை இந்த வழக்குல செத்தது உண்மை, நிரபராதிகள் இவங்க, குற்றம் சாட்டப்பட்டவர்கள், அவர் மீது தகுந்த ஆதாரம் இல்லை, நீதிமன்றம் சொல்லிட்டோம். இல்லை தகுந்த ஆதாரம் இருக்குது, இவரை தூக்கி ஜெயிலில் போடுங்க, நீதிமன்றம் சொல்லிட்டோம். அந்த ஸ்டேஜுக்கே போலையேங்க. யாரோட தப்பு அது? எதுக்கு நாங்கள் இவ்வளோ வரி கட்டுறோம்? காவல்துறை சேர்ந்து செயல்படணும் தானே. இப்போ நடவடிக்கை எங்க?
ம் அப்போ sasikala எடுத்திருக்கிறது இப்போ ஒரு பவர்ஃபுல்லாக ஆகும். இப்போ அடுத்த கட்டத்து நகரம்.
கரெக்டான அது அதோட இல்லை. இதுல இன்னொன்று, ஸ்டாலின் அவர்கள் வந்து வேலுமணி, தங்கமணி, வீரமணி எல்லாம் ஊழல் நிறைய பண்ணாங்கன்னு இவர் தான் பேசினார். எதிர்கட்சி தலைவராக இருந்தப்போ இவர் தான் போய் கவர்னர்கிட்ட லெட்டர் கொடுத்தாரு. இன்னமும் ஜாலியாக சுத்திட்டு இருக்காங்க வெள்ளைய சொல்லிமா.
அது பரப்புரை இவர்களுக்கென்றே தனி நீதிமன்றம் அமைக்கணும்லாம் சொன்னார்.
அப்போ சொன்னாருங்க, தேர்தல் வாக்குறுதிக்கு மாதிரியே சொன்னாங்கங்க.
ம் ம்
எங்களுக்கு வேத்த வேண்டிய விலைவாசியெல்லாம் வேக வேகமாக ஏற்றிட்டீங்க, அவங்க மீது நடவடிக்கையெல்லாம் ரொம்ப ஸ்லோவாக போகுது.
ம்
எதை ஃபர்ஸ்ட் செய்யணும் எதை கடைசி செய்யணும்னு இல்லாமல் மக்களுக்கு எதாவது எதிரானா உடனே செஞ்சிடுறீங்க அரசியல்வாதிகள்லாம்.
ம்
அரசியல்வாதிகள் மீது எதனா விசாரணைன்னா அவங்க கொஞ்சம் நண்பராகவே பார்க்குறீங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஐயா விஜயபாஸ்கர் இருக்கிறாரு, குத்கா, அவர் பேரே வந்து சட்டமன்றத்தில் அன்னைக்கு திமுகவில் இருக்கிறவங்களாம் குத்கா பாக்கெட் எடுத்துன்னு வந்துட்டாங்க சட்டமன்றத்துக்கு.
ஆமாம். ம் அது ஏதோ இஷ்யூ ஆச்சு, தடை செய்யப்பட்ட பொருள்.
ஆமா, இஷ்யூ ஆச்சு, தடை செய்யப்பட்ட பொருள் எடுத்துன்னு வந்துட்டீங்க, தகுதி நீக்கம்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு பெரிய பிரச்சனை அன்னைக்கு திமுகவை எதிர்த்து. இப்ப கஞ்சா வேட்டை நடத்துறீங்க, அந்த வேட்டையெல்லாம் நடத்துறீங்க, அந்த கேஸ் என்ன ஆச்சு? என்ன இப்ப குத்கா வந்துச்சா வரலையா தமிழ்நாட்டுல? புற்ற குத்கா யாருது? அது போலி குத்காவா ஒரிஜினல் குத்காவா? யார் யாரெல்லாம் அந்த வியாபாரம் பண்ணுது? சாதாரணமா ஒருத்தங்க வியாபாரம் பண்ணா ஜிஎஸ்டி போடுறீங்க, ரைடு விடுறீங்க, பில்லு கேட்குறீங்க, கடைக்கு அங்கீகாரம் இருக்குதான்னு இவ்வளோ பிரச்சனை பண்றீங்களா? பதினோரு மணிக்கு மேலே ஒருத்தர் வந்துட்டு ஹோட்டல்ல வந்துட்டு இது பண்ணியிருந்தா காவல்துறை வந்துட்டு லைட் ஆஃப் பண்ணுங்க, என்ன அது கடை மூணு கடை மூணு கேட்குறாங்கல்ல. குத்கா வியாபாரம் நடந்துக்குது, யார் வியாபாரி, யார் வித்தது, யார் வாங்கினது இன்னும் வரலங்க வெளில. அதெல்லாம் வந்து சீக்கிரமா விசாரிக்கணும்ல.
ம் அப்படிதான் அந்த விஷயத்தை பார்க்குறீங்க, இது போகும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. ஆனால் sasikala இன்னொரு பக்கம் நம்ம எல்லாம் ஒன்று சேரணும், அவ்வளோதான், திமுக எதிராக ஒன்று சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நம்ம ஆட்சி வரணும்.
ஆ இல்லை, அதில் வந்துட்டு எல்லாம் ஒன்று சேரணும்னா எங்களுக்கு பதவியெல்லாம் வேணாம், நாங்கள் வந்து அடிப்படையில் தொண்டராக சேர்ந்துக்கிறோம் அப்படின்னு மேபி ஐயா ops sasikala அவர்கள் இவங்கெல்லாம் கோரிக்கை வைத்தா மேபி அவர் ஏற்றுக்கலாம்.
ஆ ஆ
ஏன்னா அவர் வந்து அவருக்கு அந்த பதவி வேணும்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. அவர் பதவியெல்லாம் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை, நீங்கள் தான் போய் கொடுத்தீங்க. அதனால் அந்த ஒன்று சேர்றதுக்கு உண்டான வியூகம் அமைக்கிற மாதிரியோ இந்த ரோடு அப்படிலாம் தெரியலங்க. அங்கே எதனா ஒரு சில விஷயங்கள் மாறினா தான் மாறும். இதுக்கப்புறம்லாம் எடப்பாடி பழனிசாமி ஸ்டெபிலைஸ் ஆகிட்டார், அவர் வந்து அதுலேருந்து இறங்கி வருவார் தெரில. அதே மாதிரி sasikala அவர்களும் நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது.
ம்
காரணம், நேற்று அந்த வார்த்தை பாருங்க, அரசியலில் ரீஎன்ட்ரி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லுன்றாங்க.
ம்
எனக்கு என்னன்னா மேபி இன்னொரு இடைத்தேர்தலாம் எதனா வந்தால் மேபி யாருன்னா ஒருத்தர் இவங்க கூட தேர்தலை நிற்கலாம். சசி ஆமாம்மா, நின்று பார்த்து சரி, அதான் அவரு தெரியல.
sasikala தரப்பு. டி டிடிவி தினகரன் ஆதரிப்பாரா? டிடிவி தினகரன்
அதாவது எடப்பாடி பழனிசாமியை விட அவரு தான் இன்னும் கொஞ்சம் சந்தேகமா பார்க்கணும்.
அப்படியா? சரி, sasikala எதிர்ப்பு இல்லையா? sasikala இதுலையா?
அதாவதுங்க எல்லாருக்குமே என்னன்னா, நான் தலைவன், நான் யாருக்கும் கட்டுப்பட வேண்டியதில்லை, ஏன் இஷ்டத்துக்கு நான் போவேன்ற போக்கு தான் இருக்கு.
ம்
அமமுக தொண்டர்கள் எதனா இல்லை அந்த கட்சிக்காரர்கள் sasikala அவர்களுக்கு சமீப காலமாக எதனா முக்கியத்துவம் கொடுத்து நீங்க பார்த்தீங்களா?
ம்
ஒன்றும் இல்லை. ஒரு பெரிய போஸ்டரோ இல்லை ஒரு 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 நிகழ்ச்சியில் வந்துட்டு ஒரு ஆரவாரமோ இல்லைங்க. நீங்கள் சரி, நான் பத்திரிகைக்காரன், நான் வந்து sasikala அவர்களை நான் விமர்சனம் பண்ணணும். நான் பண்ணலன்னா நான் பத்திரிகைக்காரனே இல்லை, ஊழல் கேஸில் ஜெயிலுக்கு போனவன்.
ம் ம்
ஆனால் உங்களுக்கெல்லாம் யாரு பதவி கொடுத்த தியாக தலைவி, பதவி கொடுத்த புரட்சி தாய், பதவி கொடுத்த சின்னத்தாய்.
ஆமாம்.
ஒரு பதவி கொடுத்தவங்களாம் இப்படி தான் நடத்துவீங்களாப்பா? ஓபிஎஸ்ஸே இன்னைக்கு எதிர்த்தாரு, அப்புறம் இன்னைக்கு வேற இல்லாமல் இன்னைக்கு வந்து ஃப்ரெண்ட்லியாக பழகுறீங்க. நான் என்ன கேட்குறேன், ops அவர்களும் sasikala அவர்களை வீட்டில் போய் பார்க்கறதையோ, இவங்க ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் துக்க நிகழ்வு வந்து வந்தாங்க இல்லையா?
ம்
அப்போ என்னன்னா, நான் ஒரு லீடர், நான் பலாப்பழத்தை சின்னத்தில் நின்று தோக்கிறதுக்கும் தயார், ஆனால் அந்த சேர்க்கிற விஷயங்கள் நான் பார்க்க மாட்டேன்.
ம்
நான் என்ன கேட்குறேன், ஒரு பொதுக்கூட்டம் sasikala அவர்களை அழைத்து ஓபிஎஸும் sasikala அவர்களும் சேர்ந்து ஒரு மேடையில ஏன் பேசலை? இன்னி வரல ஏன் நடக்கல? டிடிவி தினகரன் எங்கே வந்து அந்த பழைய மாதிரி அந்த அவங்க ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து அப்ப சுத்தி சுத்தி இருந்தீங்களே அவங்களே, இன்னைக்கு இல்லையே. எடப்பாடி பழனிசாமி கேட்க, எடப்பாடி பழனிசாமி மோறிட்டார் ரைட்டு. இவங்களுக்குள்ளேயே அந்த மனசு வந்து இன்னும் வந்து ஒத்து வரல. அப்போ மனசு ஒத்து வராம நீங்க அறிக்கை விடுறதுனாலே நிகழ்ச்சி நடத்தினாலும் சேரும்னா அதிமுக இந்த சேர்றதுக்கு உண்டான க சாத்தியக்கூறுகள் இமீடியட்டா எதுவும் தெரியல.
ம்
இன்னும் மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது எப்படி போகுதுன்னு பார்க்கணும்.
ம் ம் ஓ, இப்போதைக்குள்ள சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ops டிடிவி.
அடுத்த ஆறு மாசத்துக்கு எனக்கு தெரிஞ்சு இல்லை.
ஆ ஆ ஆ
இந்த குடுமி புடி சண்டை இப்படியே தான் போவோம். மேபி ஒன்று ரெண்டு பேர் யாருன்னா பேசுனாங்கன்னா அப்படியே அவங்கள த தனிமைப்படுத்தி கட்சி விட்டு நீங்கள்
இல்லை இல்லை, இப்போ கொடநாடு வழக்கையும் விசாரிக்க சொல்கிற sasikala எடப்பாடியை சேர்த்துக்குவாங்களான்னு கேட்குறேன்.
ஆ அப்போ சேர்த்துக்குவாங்க, வந்தால் சேர்த்துக்குவாங்க.
அப்போ கொடநாட்டை மறந்துடுவாங்களா?
ஆமாம், ஸ்டாலின் அவர்களுக்கு யாருக்கு ஆதாயம் அதிகமாக இருக்கா அவரே மறக்கிறாரு, அப்புறம் நான் என்ன பண்ணுறது?
ஆ
பகதூர் எப்படி செத்தாருன்னா அவரு செத்தாரு, அது காவல்துறை விசாரிக்கணும், கடமை தன் கடமையை செய்யும், சட்டம் தன் கடமையை செய்யும், நீதிமன்றத்தில் இருக்கு, நிலுவையில் இருக்கு. இப்போ நம்ம போய் இப்போ கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கேஸை பற்றி பேசுங்க அப்படின்னு, வழக்காடு மன்றத்தில் நிலுவையில் இருக்கு, நம்ம அதை பற்றி sub judice matter is sub judice, அதை பற்றி பேசக்கூடாது அப்படின்றாங்க.
ஆ subsidies subsidies சப்சிடிஸ் பேசக்கூடாது. ஆ
அப்போ பேசுன நம்மலாம் பைத்தியம் ஆகிடும்.
ம் அந்த மாதிரி போயிடும்.
அது மாதிரி அந்த மாதிரி போயிடும்.
அதான் இவங்க பிரச்சனையை இவங்களோட அதிகமா பேசின நம்ம அதுக்கப்புறம்
நம்ம நம்ம வந்து ஆமா நம்ம பகதூர் சொந்தக்காராயிடும். செத்தார்ல சியானு இவங்களுக்கெல்லாம் அந்த கேரளால இருந்து டிரைவர் ஒருத்தர் வந்தார் பாருங்க, அப்புறம் அந்த சாமுவேல் அவர் பாவம் உண்மையை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு புலனாய்வு பத்திரிகை நடத்துறேன்னு சொல்லிட்டு உண்மையை சொன்ன மனுஷன் அவன் அவன் அவர் கேரளாயிட்டு அவர் எழுதினார்.
ஆமா, ஆமா, மலையாளி கேரளைட்ல அவரு. ஆமா,
அவர் மீது வந்து மான நஷ்ட ஈடு கேஸை போட்டு அவர் வந்து இனிமேல் பேசக்கூடாது, அவர் மேல தடை ஆணை வாங்குறதுக்கு போட்டாங்க.
ம் அப்படிலாம் நடக்க வாய்ப்பு இருக்கு.
அதனால அதெல்லாம் நடக்கும், இதுதான் நடக்கும்.
நம்ம வேலை பேசுறது, அவங்க வந்து அப்போ சேர்ந்துக்கிறவாங்க.
ஆ.
அப்போ வந்துட்டு எடப்பாடி பழனிசாமியை கூட திருப்பி தியாக தலைவின்னு திரும்பி மறுபடியும் போஸ்டர்ல கூட ஒட்டலாம்.
அப்படியே நடக்கலாம். இது அரசியல்.
அதெல்லாம் அரசியல்ல எல்லாமே சாத்தியம்தான்.
ஆ.
அதனால
இதுல ஆனா sasikala இப்ப கையில எடுத்திருக்கிறது இது ஒரு கவுண்டர் கட்சிங்கிறத மறைமுகமா சொல்லியிருக்காங்க. jayalalitha காலத்திலேயே அது இப்படி கிடையாது.
இல்லை இல்லை அது அது கரெக்டான பார்வை தான். இது வந்து சாதிய கட்சியாக மாற்றத்துக்கு ஒரு சிலர் முயற்சி பண்றாங்க.
ஆ.
அது இல்லை. நீங்க அடிப்படையில பாருங்க, கொங்கு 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 கவுண்டர் கவுண்டர் சொல்லிட்டு இவரு போய் அங்கே நின்னாரு. எங்க ஈரோடு கிழக்குல பட்டநாமம் போயிட்டு வாங்க.
ம்.
அப்புறம் இன்னொருத்தர் வந்து நான் தேவர் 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 முக்குளத்தூர்னு போயிட்டு அங்கே போய் நின்னாரு.
ராம்நாடு, ராம்நாடு.
ராம்நாடுலேயும் தேனிலையும் பண்ணாரு, அங்கேயும் தோல்வி. போயிட்டு வாங்க. சுயேட்சையெல்லாம் ஜெயிச்சிருக்கிறாங்க. கட்சியே இல்லாமல் நிறுவனமே இல்லாமல் சுயேட்சைகள் சொந்த கட்சியை எதிர்த்து போட்டவங்கலாம் நிறைய பேர் ஏழு எட்டு பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க. உங்களால் ஜெயிக்க முடியல. ஏன் ஜெயிக்க முடியல? சரி, உங்களுக்கு சக்தி கம்மி, உங்களுக்கு ஆற்றல் கம்மி, உங்களுக்கு திறனாய்வு கம்மி நான் சொல்லலை. மக்களோட அபிமானத்தை, மக்களோட நம்பிக்கை இந்த சூழ்நிலைக்கு உங்களுக்கு இல்லை. டிடிவி தினகரன் ஜெயிக்கக்கூடியவர் அல்ல, தோக்கக்கூடியவர் அல்ல. ஜெயிக்கக்கூடிய அந்த இது வியூகம் இருக்கு, அந்த அமைப்பு இருக்கு. ops இதுவரையிலும் தோத்ததே தோல்வியை பார்த்தது இல்லை. எந்த தேர்தல்னா ஜெயிக்கிற மனுஷன். அப்ப நீங்க நின்று தோக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்னா மக்கள் உங்க கூட இல்லை.
இப்ப அதிமுகவை தான் உங்களை பார்த்துருக்கான். நீங்க தனியாவும் ஜாதியாவும் நிற்கும் போது யாரும் உங்களை ஆதரிக்கல.
கட்சியில நின்னாலும் சரிங்க, இதுல நீங்க என்ன யாருக்கு நிக்கிறீங்கன்னு பாப்பாங்கல்ல. இப்ப உங்களுக்கு ஓட்டு போட்டு யாரை பிரதமர் ஆக்குறதுன்னு அங்க அடிப்படை கேள்வி.
பாஜக.
உங்களை வேணுமா வேணான்றதா இல்ல இந்த தேர்தல். பிரதமர் மோடி அவர்கள் எங்களுக்கு வேணான்றதா இந்த தேர்தல். இந்த பேசிக் கேள்விக்கே விடை தெரியலன்னா என்ன கட்சி நடத்துறீங்க? என்ன சரி, ஒண்ணு தொண்டரோட மன ஓட்டத்தை புரிஞ்சுக்கணும், இல்ல மக்களோட மன ஓட்டத்தை புரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு ஓட்டு மன ஓட்டத்தை புரிஞ்சுக்காம உங்களோட மன ஓட்டத்துக்கு நீங்க அரசியல் பண்ணீங்கன்னா இதுதான் ரிசல்ட்.
ம்.
இது தொடரும். இது மக்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. மக்கள் இதை தொடர்ந்து வைப்பார்கள்.
ம்.
முடிவுரை எழுதிடுவாங்க. இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முடிவுரை போட்டு உபயம் நன்றி வணக்கம் முடிஞ்சு போச்சு.
கண்டிப்பா இன்றைய நடப்பு அரசியலில் கட்சி அரசியல், ஓட் பாலிடிக்ஸ், பவர் பாலிடிக்ஸ் எதெல்லாம் நடக்கும், எப்படி இதை புரிந்து கொள்ளணும், ஒவ்வொரு அரசியலுக்கு பின்னாடி உள்ள நுட்பமான பார்வை என்ன, ஹைப்பர் லோக்கல் எப்படி, நேஷனல் பாலிடிக்ஸ் எப்படி அப்படிங்கிறத ரொம்ப எலாபரேட்டாக, விலாவரியாக, நுட்பமாக, தரவுகளுடன் ஆதாரங்களுடன் பக்கச்சார்பு இல்லாமல் ஒரு பத்திரிகையாளராகவும் அரசியல் பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் ரொம்ப விரிவாக எடுத்து சொன்னீங்க. மிக்க நன்றி.
நன்றி.